வறுமையின் நிறமா சிவப்பு, அதை மாற்றும் நிறமே சிவப்பு.
நினைவேந்தல் நிகழ்வு இன்று நடைபெற இருக்கிறது. தற்பொழுது அவருடைய திருவுருவச் சிலைக்கு மலரஞ்சலி நிகழ்வும் கொடியேற்றல் நிகழ்வும் நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ambalapattu தெற்கு மைய செயலாளர் சே. மகேஸ்வரன் அவர்கள் தலைமையேற்க அனைவருடைய முடிவாக அறிவிக்கின்றோம். மலரஞ்சலி நிகழ்வை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தஞ்சை மாவட்ட செயலாளர் கோ. சக்திவேல் அவர்கள் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்துவார். நம்முடைய கொடியினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தோழரும் கம்யூனிச பற்றாளருமாகிய ஆ. வைத்திலிங்கம் அவர்கள் கொடியேற்றி வைப்பார்கள். இந்த நிகழ்வின் முன்னிலையாக தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினர் ஆ. பன்னீர்செல்வம், மாவட்ட செயலாளர் சோ. பாஸ்கர், விவசாய சங்கத்தின் ஒன்றிய செயலாளர் ஆ. ஐயா கண்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒரத்தநாடு ஒன்றிய செயலாளர் வாசு இளையராஜா அவர்கள் முன்னிலையேற்கவும் நிகழ்வு தொடங்கவிருக்கிறது என்பதை அறிவித்து நம்முடைய நிகழ்வுக்கு தலைமையேற்கிற சே. மகேஸ்வரன் அவர்கள் இதை வழிநடத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விவசாயிகளின் விடிவெள்ளி துரைமாணிக்கம் புகழ், விவசாயிகளின் விடிவெள்ளி டாக்டர் துரைமாணிக்கத்தின் புகழ், விவசாயிகளின் போராளி டாக்டர் துரைமாணிக்கத்தின் புகழ். புரட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் துரைமாணிக்கத்திற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கம்யூனிச போராளி டாக்டர் துரைமாணிக்கத்திற்கு வீர வணக்கம். புரட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சி.
இதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மையச் செயலாளர் தோழர் மகேஸ்வரன் அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் டாக்டருடன் தொடர்ந்து பணியாற்றிய தோழர் ஏபி அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் அனைத்து மட்டத்திலும் பணியாற்றுகிற பொறுப்பாளர்களே, விவசாய சங்க பொறுப்பாளர்களே, ஊர் பெரியோர்களே, பெண் மாதர்களே, இளைஞர்கள், மாணவர்கள், உற்றார் உறவினர்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, டாக்டர் அவர்கள் இந்த பகுதியில் பிறந்திருந்தாலும் தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு தலைவராக இருக்கிறார். நாம் செல்லும் இடமெல்லாம் ambalapattu என்றால் ஆறுமுகத்தை தெரியும். அதற்கு அடுத்தாற்போல் டாக்டர் துரைமாணிக்கம் அவர்களை சொன்னால்தான் நாம் அங்கு ambalapattu என்று சொன்னாலே நீங்கள் எந்த டாக்டர் ஊரா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அதே போல் இதுபோல கொண்டாட்டங்களில் நாம் வருங்காலங்களில் நாம் இங்கே கூடியிருக்கிற அனைவரும் இனம் புரியாத ஒரு சோகத்தில் ஆள்கிறோம். அதை மாற்றி நாம் ஒரு சபதமேற்கும் நாளாக மாற்ற வேண்டுமே ஒழிய இன்று நாம் அழுது புலம்புவதற்கு அல்ல. அவர் வாழ்க்கையை அவர் தெரிந்துதான் அர்ப்பணித்தார். இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக ஏதோ தெரியாமல் போய் இதில் மாட்டிக்கொண்டு கஷ்டப்பட்டு கடைசி காலத்தில் நான் ஏன் அதில் இணைந்தேன், என் வாழ்க்கையை அழிந்து விட்டது, வீணாகிவிட்டது என்று புலம்புகிற இந்த காலத்தில் தனது வாழ்க்கை எப்படி பயணிக்கும், அதனுடைய எவ்வளவு துன்ப துயரங்கள்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டும், இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும் என்ற தெளிவோடு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அப்படிப்பட்ட அவர் நோக்கம் நிறைவேறுவதற்காக நாம் உறுதியேற்கிற நாளாக தான் இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு அவருடைய அந்த எந்த சமூக மாற்றத்தை நோக்கி பயணித்தார், அதற்கு தனது வாழ்நாளை அர்ப்பணித்தாரோ அதற்கு அடுத்த தலைமுறையும் நாம் தயார்படுத்துகிற ஒரு நாளாக இங்கு எண்ணற்ற தியாகிகள் இந்த மண்ணில் உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள். என்ன நம் சொல்லில் அடங்காத இந்த சினிமாவில் பார்க்கிற காட்சியை விட ஒரு கொடூரமான காட்சியெல்லாம் இங்கே இந்த மண்ணில் ஒரு காலத்தில் அவர்கள் கொடுமையை அனுபவித்தார்கள். அதையெல்லாம் நாம் ஏதோ ஒரு துயரமாக நினைத்து அதை அவர்கள் அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள், துயரத்தை அனுபவித்தார்கள் என்று புலம்பிக் கொண்டிருக்காமல் அந்த துயரத்திற்கெல்லாம் எது தீர்வு என்பதை அந்த தீர்வை நோக்கி பயணிக்கிற உறுதியேற்கிற நாளாக இந்த தியாகிகள் அந்த மண்ணில் எந்த லட்சியத்திற்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்தார்களோ அந்த பாதையில் நாம் சபதம் ஏற்போம் என்று கூறி இன்றிலிருந்து நாம் ஒரு புரட்சி பயணத்தை தொடருவோம், ஒரு வீர சபதத்தை ஏற்போம் என்று கூறி உங்கள் அத்தனை பேருக்கும் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எழுவோம் எழுவோம் மண்ணில் இருளை கீறும் வாளாய் தொடுவோம் தொடுவோம் அந்த வானைத்தான். வருவோம் வருவோம் நாங்கள் நட்சத்திரத்தின் கூட்டம், வரைவோம் வரைவோம் விடியல் கோலம்தான் கோலம்தான்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.